ஆரம்பிக்கிறேன். எங்கானும் ஈதொப்பதோர் மாயமுண்டே நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான். அதுவன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் என்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. எங்கானும் ஈது ஒப்பதோர் மாயமுண்டே நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான். அதுவன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக பொன்மிடரு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. குன்றமொன்று மத்தா அரவம் அளவி குறைமாகடலை கடைந்திட்டு குறுகால் நின்று உண்டை கொண்டு ஓட்டி வன்குன் நிமிர நினைந்த பெருமான். அதுவன்றியும் முன் நன்றுண்ட தொல்சீர் மகரக்கடலே
மலையே ஒழியாமை நம்பி
அன்றுண்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. உழைந்திட்டெழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் வலியார் அவர்வால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான். முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாழ்கையிற்று மலை போல் அவுணன் உடல் வள்ளுயிரால் அலைந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. தளர்ந்திட்டு இமையோர் சரண்தாவென தான் சரணாய் முரணாய அவனை உயிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்துகந்த பெருமான் திருமால் விரிநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் மாமலியை மண் கொள்ள வஞ்சித்து ஒரு மான் குரலாய் அளந்திட்டவன் காண்பின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் அடியார்படும் ஆழ் துயராயவெல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவைத்த பிரான் அதுவன்றியும் முன் வேண்டாமை நவந்தவர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று உலகேழ் ஆண்டான்
காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே.
பழுத்திட்ட இன்ப பயன் பற்றறுத்து பணிந்தேத்தவல்லார் துயராயவெல்லாம் ஒழித்திட்டு அவரை தனக்காக்க வல்ல பெருமான் திருமால் அதுவன்றியும் முன் தெழுத்திட்டெழுந்து எதிர் நின்ற மன்னன் சினத்தோள் அவையாயிரமும் மழுவால் அழித்திட்டவன் காண்பின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. படைத்திட்டதே இவ்வையம் உய்ய முனநாள் பணிந்தேத்தவல்லார் துயராயவெல்லாம் துடைத்திட்டு அவரை தனக்காக்க என்ன தெளியா அரக்கர் திரள் போய் வீய விடைத்திட்டெழுந்த குரங்கை படையான் விலங்கல் புகப்பாய்ச்சி விம்ம கடலை அடைத்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. நெறித்திட்ட மென்பூழை நல்லேரிழையோடு உடனாய வில் என்ன வல்லே அதனை இருத்திட்டு அவள் இன்பம் அன்போடு அணைந்திட்டு இளங்கொற்றவனாய் துளங்காத முன்னீர் செரித்திட்டு இலங்கை மலங்க அரக்கன் செழுநீள் முடி தோளொடு தாழ் துணிய அறுத்திட்டவன் காண்பின் இன்று ஆட்சியரால்
அலைவெண்ணை உண்டு
ஆப்புண்டிருந்தவனே. சுருந்திட்ட செங்கேழ் உலை பொங்கு பிரியாது சென்றெய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காத தன்வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் பரிந்திட்டமில்லால் பரமேல் எய்து மலை போல் உருவத்து ஓர் இராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்பின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரிப்பால் தயிர் நெய் அன்று ஆட்சியர் வெண்ணை விழுங்கிய உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் நடிமேல்
நன்றாய தொல்சீர்
வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலி தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தாரிட இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செலவெய்துவரே. நின்றார் முகப்பு சிறிதும் நினையான்
வயிற்றை நிறைப்பான்
உரிப்பால் தயிர் நெய் அன்று ஆட்சியர் பெண்ணை விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தாரிடர் இன்பமெய்தி இமையோர்க்கும் அப்பால் செலவெய்துவரே.
நன்றாய
திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.